தமிழ்நாட்டில் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றித் திரியும் திமுக ஆட்சியில் நமது தேசத்தின் பாதுகாவலர்கள் உதவிக்காக மன்றாடும் நிலை இருப்பதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பணியாற்றி வரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் CRPF ஜவான் ஒருவர் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள தனது வீட்டில் நடந்த திருட்டுச் சம்பவம் தொடர்பாக கண்ணீர் மல்க பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அதில் கடந்த ஜூலை 24ஆம் தேதி தனது வீட்டின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் தனது திருமணத்திற்காக பெற்றோர் சேர்த்து வைத்திருந்த 22.5 சவரன் நகைகள், 50,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பட்டுச் சேலைகளை திருடிச் சென்றதாக தெரிவித்திருந்தார். மேலும் திருட்டு வழக்கு தொடர்பாக தாமதமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், மேல் நடவடிக்கை எடுக்காமல் போலீசார் காலம் தாழ்த்தி வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். பல வழிகளில் முயற்சித்தும் யாரும் தங்கள் குடும்பத்திற்கு உதவ முன்வரவில்லை என தெரிவித்த அவர், தலையில் கை வைத்து கதறி அழுதபடி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
மறுநாள் 25ஆம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. 12:30 மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாம 28ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். மறுநாள்.
இந்த நிலையில் அந்த வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றித் திரியும் திமுக ஆட்சியில் நமது தேசத்தின் பாதுகாவலர்கள் உதவிக்காக மன்றாடும் நிலை இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சீருடையில் இருக்கும் பெண் இணையத்தில் நீதிக்காக கெஞ்ச வைக்கும் அளவிற்கு எந்த வகையான நிர்வாகம் கட்டாயப்படுத்துகிறது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலினை குறிப்பிட்டு அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.